இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது பாதாம் அல்வா. அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 கிலோ வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். நான் ஒரு 1/4 கிலோவுக்கு தகுந்தபடி கணக்கு சொல்கிறேன், எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ 1/4 கிலோ பாதாம் இருக்கு இல்லையா, அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கை வந்து முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். என்ன பண்ண போகிறோன்னா, கொதிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் ஊற்ற போகிறேன். நல்லா தண்ணி காய வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த பாதாம்லேயும் முந்திரியிலையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை என்ன பண்ணணும்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். எதுக்காக நம்ம ஊற வைக்கிறோம்னா, அந்த தோல் இருக்கு இல்லையா, பாதாமில் இருக்க தோலெல்லாம் எடுக்கிறதுக்காக ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இப்போ வந்து எனக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை என்ன பண்ண போகிறேன், இந்த தண்ணியை எடுத்துட்டு நல்ல தண்ணியில் கொஞ்சம் கழுவிட்டு, பச்சை தண்ணி இருக்கு இல்லையா, அதில் கழுவிட்டு இப்போ அந்த தோல் இருக்கு இல்லையா, அதை உரிச்சிடலாம். பாதாம் இருக்கு இல்லையா, அந்த தோலை உரிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் டைம் எடுக்க தாங்க செய்யும். இந்த பாதாம் அல்வா செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லா பாதாமையும் தோல் உரிச்சிடலாம். உரித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, அதை ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் உரிச்சிட்டேன். பாதாமும் முந்திரியும் சேர்த்து தான் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அரைக்கிற பதம் எதுன்னா, நம்ம மாவிளக்கு அரைப்போம் இல்லையா, மாவிளக்கு செய்வோம்ல, அது வந்து ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைக்கணும். இதுக்கு வந்து காய்ச்சின பால் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. காய்ச்சின பால் வந்து ஒரு கிளாஸ் ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். மாவிளக்கு பதம் இருக்கு இல்லையா, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்பவும் கொரகொரப்பாக இல்லாமல் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஜீனி வந்து சொல்கிறேன், 1.75 கிளாஸ் நான் எடுத்திருக்கேன். ஆனால் இதோட கரெக்டான அளவு வந்து 2 கிளாஸு. 1/4 கிலோ பாதாமுக்கு வந்து 2 கிளாஸ் வந்து ஜீனி போடணுங்க. நான் வந்து 1.75 கிளாஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்திருக்கேன். அதை வந்து பால் இருக்கு இல்லையா, அதில் ஊற வச்சிடலாம். அது ஊறட்டும். ஏன்னா நம்ம அந்த கலர் கொடுக்கும் பாருங்கள், எல்லோ கலர், அதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம், அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கோம். நான் வந்து நான்ஸ்டிக்கில் போட்டிருக்கேன், நீங்கள் எப்படின்னு பார்த்துருக்கோங்க. இது என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அந்த கழுவுன தண்ணி மாத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த மிக்சியை கழுவிருப்போம் இல்லையா, அந்த தண்ணி மாத்திரம் தான் நான் ஊற்றிருக்கேன். நிறையா தண்ணிலாம் ஊற்றலை. இந்த பாருங்கள், இந்த அளவு தான் நான் ஊற்றிருக்கேன். இந்த அளவு ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கிண்ட போகிறோம். இந்த பாதாம் அல்வா வந்து ரொம்ப டைம் எடுக்குங்க. உங்களுக்கு டைம் இருக்கையில் மாத்திரம் நீங்கள் பண்ணுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதுக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்குனா மாத்திரம்தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. நான் வந்து இது கரெக்டாக பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நான் பாதாம் ஊற வச்சதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப டைம் எடுக்கும்.
இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் திக்காக இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த தண்ணிலாம் இதாகிட்டு திக்காக இருக்குல்ல. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஜீனி அளந்து வச்சுருந்தோம் இல்லையா, 1.75 கிளாஸ் நான் அளந்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா 2 கிளாஸ் போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். அதுக்காக நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. 1.75 கிளாஸ் நான் போட்டிருக்கேன் ஜீனி. அதை என்ன பண்ண போகிறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ திருப்பி மெல்ட் ஆகும் இல்லையா அந்த ஜீனி, அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நமக்கு பக்கத்தில் ஸ்டவ் பக்கத்துலேயே இருக்கணும். அது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை வச்சுட்டு வேறு வேலைக்கு எந்த வேலைக்கும் பக்கத்தில் எந்த வேலைக்கும் கூட போயிடாதீங்க. இதே இதாக தான் இருக்கணும், இல்லாட்டி கஷ்டம்தாங்க. கொஞ்சம் நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா மெல்ட் ஆயிருச்சா? மெல்ட் ஆனதுக்கப்புறம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இது எல்லாமே ஸ்டவ்வு வந்து கம்மியாக இருக்கணும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து இந்த பவுல் இருக்கு இல்லையா, இந்த பவுலில் 3/4 பவுல் வந்து நெய் எடுத்திருக்கேன். அப்போது நான் ஒரு கணக்குக்கு சொல்கிறேன் பாருங்கள், 1/4 லிட்ரு வேணும் நமக்கு நெய் மாத்திரம். நம்ம இப்போ வந்து பாதாம் வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கோம், முந்திரி பருப்பு வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கோம், அதுக்கப்புறம் ஜீனி வந்து 1.75 கிளாஸ் எடுத்திருக்கோம். இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 1/4 லிட்ரு நெய் வேணும். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கரெக்டாக நீங்கள் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நான் கரெக்டாக டைம் பார்க்கல, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாகும். இப்போ பாருங்கள், நம்ம குங்குமப்பூ ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாலில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக எல்லோ கலரில் மாறும், அது நல்லா அழகாக இருக்கும். அது வந்து இப்போ திரும்பவும் கிண்டிக்கிட்டே இருக்கும். இப்போ நமக்கு எந்த பதம் வேணும்னா, நம்ம நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறோம் இல்லையா, அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரணும். நம்ம நெய் ஊற்ற ஊற்ற எங்கடா நெய்யை காணோன்ற மாதிரி தேடிக்கிட்டு இருப்போம், அந்த அளவு இருக்கும். இப்போ அந்த லாஸ்ட்டாக நமக்கு எப்போ ரெடி ஆகுதோ அப்போது என்ன பதம்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த நெய் நம்ம ஊற்றுறோம் இல்லையா, ஊற்றுனது ஃபுல்லாகவே வெளியில் வந்துடும். இப்போ நம்ம சமையல் பண்ணையில் சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் மேலே நிற்கும் பாருங்கள், அது மாதிரி நெய் வந்து வெளியில் வந்துடும். அதே மாதிரி நமக்கு இப்போ கிண்டையில் வேறு மாதிரி இருக்குல்ல, நம்ம சுற்றி வர மாட்டேங்குதுல்ல, கரண்டியோடு சுற்றி வர மாட்டேங்குதுல்ல, தண்ணியாக ஒரு மாதிரியாக இருக்கு இல்லையா. அந்த ரெடி ஆயிருச்சுன்னா, பாதாம் அல்வாவாக ரெடி ஆயிருச்சுன்னா இந்த கரண்டி வச்சு கிண்டையில் அப்படியே சுற்றிட்டு வரும். இது வந்து நான் உங்களுக்கு பதத்துக்கு நான் சொல்கிறேன். இது கொஞ்சம் டிலே ஆகுங்க, ரொம்ப லேட் ஆகும், நீங்கள் பார்த்து பண்ணிக்கங்க. இந்த பாருங்கள், இந்த பதம் பாருங்கள். இப்போ நமக்கு கொஞ்சம் ரெடி ஆயிருச்சு. இப்போ சுற்றுதா? ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா. இப்போ கரண்டியை வச்சு நம்ம கிண்டையில் கரண்டியோடு சேர்த்து வரும், எதுவுமே ஒட்டாமல் எல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், நெய் வந்து பிரிஞ்சு வந்துடும்.
நம்ம எவ்வளோ நெய் ஊற்றுனோமோ அவ்வளோ நெய்யும் வெளியில் வந்துடும். அந்த மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் இந்த பாருங்கள், இந்த நான் கிண்டுறேன் இல்லை, அது அப்படியே ஃபுல்லாக அப்படியே ரவுண்டாக அப்படியே தோசை மாதிரி வருது பாருங்கள். ஒட்டாமல் அப்படியே அழகாக வருதுல்ல. இந்த பதம் தான் நமக்கு வந்து பாதாம் அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் வந்து ரொம்ப நேரம் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தெரியும். எனக்கு என்னென்னா என் மனசுக்கு வந்து உங்களுக்கு நான் கரெக்டாக சொல்லணும், அதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுதான் எனக்கு டைம் எடுத்தாலும் பரவாயில்ல. நான் இப்போ இதை பண்ணிவிட்டு வேக வேகமாக நான் சொல்லிட்டு போயிடலாம், இதுதான் அளவு இப்படி தான் பண்ணிக்கங்கன்னு நான் சொல்லிடலாம். ஆனால் என் மனசுக்காக நான் சொல்கிறேன், எப்போவுமே நான் கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்லுவேன். ஏன்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். கரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணையில் உங்களுக்கு கரெக்டாக வரணும்னு நினைக்கிறது தான் என்னோடய ஆசை. அதனால தான் நான் இவ்வளோ டைம் எடுத்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்களேன். நான் இதை அடுப்புலேருந்து கீழே இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட பாதாம் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் டிலே ஆகும், எப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்ம செல்லக்குட்டி கிருஷ்ணனுக்கு நம்ம நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். அவருக்கு நெய் வெண்ணெய்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், கிருஷ்ணனுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இப்போ அடுத்ததாக வந்து ஸ்வீட் பூரி பார்க்க போகிறோம். எப்படி ஸ்வீட் பூரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸ் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கிளாஸ் கோதுமை மாவுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன் கொஞ்சமாக. அப்புறம் ஏலக்காய் தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம், 2 ஸ்பூன் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எப்போவுமே பூரிக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா ஜீனி போட்டிருக்கனால மெல்ட் ஆகும். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோமா, உடனே நம்ம ரெடி பண்ணிடணும். இப்போது குட்டி குட்டி இதாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தேய்ச்சி வச்சுட்டேன், குட்டி பூரியாக தேய்ச்சி வச்சுட்டேன். தேய்ச்சி வச்சுட்டு போட்டு எடுத்துட வேண்டியதான், எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதான். இது வந்து நம்ம உடனே செய்யணும், நம்ம ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஜீனி போட்டிருக்கனால நம்ம உடனே செஞ்சிடணும், இல்லாட்டி மெல்ட் ஆகி ரொம்ப தண்ணியாயிடுற மாதிரி இருக்கும். மாவு தொட்டு தொட்டுட்டு தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு நமக்கு எவ்வளோ ரவுண்டாக வருதான்னு பாருங்கள், இல்லாட்டி உங்களுக்கு எந்த மாதிரி வருதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவில் வந்து நான் சோடா உப்பு வந்து நான் கலக்காதனால புஷ்ஷுன்னு வராது. ஏன்னா ஜீனிலாம் சேர்த்துருக்கனால அந்த மாதிரி வராது. நம்ம ஊரை வேற வைக்கலையா, அதனால அப்படி வராது. உங்களுக்கு வேணும்னா சோடா உப்பு போட்டுக்கோங்க, அது வந்து உங்களோட இதுதான். ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க, உடனே செய்கிறது தான். நான் எப்போவுமே வருஷம் வருஷம் அந்த ஸ்வீட் பூரி செய்வேன். எனக்கு என்னன்னு தெரியல, ஏதோ கிருஷ்ணனுக்கு செய்யணும்னு கண்ணனுக்கு செய்யணும்னு எனக்கு தோணும், அது மாதிரி நான் செய்வேன். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, டக்கு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். நீங்கள் இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.